Welcome to my channel. இந்த வீடியோல கும்பகோணத்துல நீங்க பார்க்க வேண்டிய 15 ஆலயங்கள், 15 கோவில்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அதோட டீடைல்ஸை பார்க்கலாம். நம்பர் 1, காசி விஸ்வநாதர் கோவில். இந்த காசி விஸ்வநாதர் கோவில் மகாமகத்துக்கு பேர் போனது. இந்த காசி விஸ்வநாதர் கோயிலோட மூலவர் காசி விஸ்வநாதர், அம்மன் விசாலாட்சி. கோயிலுக்கு எதிர்க்கே பாத்தீங்கன்னா மகாமகம் குளம் இருக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த குளத்துல உலகத்திலிருந்து எல்லா பக்தர்களும் வந்து நீராடுறாங்க, புனித நீராடுறாங்க. அதனால தன்னோட பாவங்கள் விலகி தன்னோட ஆத்மா சுத்தம் அடையுன்னு நினைக்கிறாங்க. மகாமகம் குளம் இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது. காசி விஸ்வநாதர் கோயில் நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு சிவன் ஆலயம். நம்ம இரண்டாவதாக பார்க்க போற கோயில் பேரு ஆதி கும்பேஸ்வரர் கோயில். இது வந்து 9ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது, சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. இந்த கும்பேஸ்வரர் கோயிலோட மூலவர் கும்பேஸ்வரர், மங்களாம்பிகை அம்மன், அம்மன் பேரு மங்களாம்பிகை. இந்த கோவிலோட சிறப்பு 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் கல்லில் செதுக்கி வச்சிருக்காங்க. ஆதி கும்பேஸ்வரர் கோயில் பிரம்மாண்டமான சோழர் கால கட்டடக்கலைக்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு. 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நாகேஸ்வரன் கோவில் ஏப்ரல் இல்ல மே மாசத்துல ஒரு 3 நாள் மட்டும் சூரிய கதிர்கள் சிலை மேல விழற மாதிரி இந்த கோயில் வடிவமைப்பு இருக்குது. இந்த 3 நாட்களும் சிவனை தரிசிக்கிறதுக்காக, சிவலிங்கத்தை தரிசிக்கிறதுக்காக உலகம் முழுவதும் நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வராங்க, நாகேஸ்வரன் கோயிலுக்கு. இது கும்பகோணம் அருகாமையில தான் இருக்கு. மேலும் இந்த கோவில்ல ஒரு பாம்பு சிவலிங்கத்தை வழிபட்டதா சொல்றாங்க. நாலாவதா நம்ம பார்க்கிற கோவில் சக்கரபாணி கோவில். இந்த கோவில் விஷ்ணுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். சக்கர வடிவத்துல இந்த கோயிலோட அமைப்பு இருக்குதா சொல்றாங்க. இந்த கோவிலோட வேற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலோட ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா, ஜலந்தாசுரன்ற ஒரு அரக்கனை வீழ்த்துறதுக்காக மகாவிஷ்ணு சுதர்சன சக்கரத்தை பாதல் லோகத்துக்கு அனுப்பிச்சதா ஒரு வரலாறு இருக்கு. அதுதான் இந்த கோயிலை பத்தி மெயினா சொல்ற ஒரு வரலாறு. சக்கரபாணி கோயில் நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு கோயில். பார்க்க போறது ஐராவதேஸ்வரர் கோவில். இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டு யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிற ஒரு கோவில். ஐராவதம்ன்றது இந்திரனோட வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானை இந்த கோயில்ல சிவனை வழிபட்டதாக சொல்றாங்க. அதனாலதான் இந்த கோயிலுக்கு ஐராவதேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்தது. இந்த கோயிலோட சிற்பங்கள், பெரிய சக்கரங்கள், யானை, தேர் இருக்கிற மாதிரி ஒரு சிலை, இதெல்லாம் வந்து உண்மையில நான் பார்த்து பார்த்து ரசிச்ச ஒரு அருமையான கோயில். நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் இந்த கோயிலுக்கு நான் விசிட் பண்ணியிருப்பேன். ஐராவதேஸ்வரர் கோயில் நம்ம கண்டிப்பா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கோவில். நம்ம ஆறாவதா பார்க்க போற கோயில் சாரங்கபாணி கோவில். இது பிரம்மாண்டமான சோழர்கள் மற்றும் நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோவில். இந்த கோயிலோட கட்டடக்கலை அமைப்பு வந்து பிரமிப்புன்னா பிரமிப்பு, அந்த மாதிரி ஒரு பிரமிப்பு. விஷ்ணு வந்து அந்த பார்க்கடல்ல இருக்கிற அந்த பள்ளி கொண்டு இருக்க விஷ்ணு வந்து பள்ளி கொண்டு இருப்பார். அந்த பெரிய ஆதிசேஷன் பாம்பு மேல பள்ளி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான காட்சி சாரங்கபாணி கோவில்ல பார்க்க முடியும். இந்த கோயிலோட முகப்புல இருக்கிற அந்த பிரம்மாண்டமான கோபுரம் மறக்கவே முடியாது, அவ்வளவு பெரிய கோபுரம். 4000 திவ்ய பிரபந்தம் ஸ்டார்ட் பண்ண இடம்னு சொல்லுவாங்க. 108 திவ்ய தேசங்கள்ல இந்த சாரங்கபாணி கோவிலும் ஒண்ணு. நம்ம அடுத்ததா பார்க்கிற கோவில் ஒப்பிலியப்பன் கோவில். இது விஷ்ணுவோட தலம். இந்த 108 திவ்ய தேசங்கள்ல ஒப்பிலியப்பன் கோவிலும் ஒன்று. பூமாதேவிய அவர் மணம் முடிக்கிற ஒரு கோவிலா இது கருதப்படுகிறது. திருப்பதிக்கு வேண்டுதலை நிறைவேற்ற முடியாதவங்க இந்த கோயில்ல போயிட்டு உப்பிலியப்பன்ட்ட தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போற கோயில் மகாலிங்க சுவாமி கோயில். ஜோதிர்மய மகாலிங்கம்னு சொல்லுவாங்க. அகத்திய முனிவர் மற்றும் மற்ற முனிவர்களையோட சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அருள் புரியறதுக்காகவும் ஜோதிர் வடிவத்துல சிவன் வந்து தோன்றியதுனால ஜோதிர்மய மகாலிங்க சுவாமி கோயில்னு சொல்றாங்க. இந்த ஜோதிர்மய மகாலிங்க லிங்கமானது சுயம்பு லிங்கம். இதுவும் கும்பகோணத்துல தான் இருக்கு மகாலிங்க சுவாமி கோவில். அடுத்த கோவில் தீனுபுரீஸ்வரர் கோவில். இந்த தீனுபுரீஸ்வரர் கோயில் பட்டீஸ்வரத்துல இருக்கு.
ராமேஸ்வரத்திற்கு அருகே இருக்கிற தனுஷ்கோடிக்கு இணையான கோடி தீர்த்தம்ன்ற ஒரு கிணறை ராமர் இந்த ஆலயத்துல ஏற்படுத்தினார்னு சொல்றாங்க. ராகு மற்றும் கேது தோஷங்கள் உள்ளவங்க பரிகாரம் பண்றதுக்கு இந்த கோயிலுக்கு பெரும்பாலும் வராங்க. தீனுபுரீஸ்வரர் கோயில் நீங்க பார்க்க வேண்டிய ஒரு கோயில். அடுத்த கோவில் சூரியனார் கோவில். இது நவகிரகங்கள மிகவும் முக்கியமான சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். சூரியன், அவரோட மனைவி உஷா பிரதியுக்ஷா அவங்க சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒரு அவங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். மற்ற 8 கிரகங்களுக்கும் தனித்தனியா சன்னதி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில இந்த கோயிலுக்கு மிக அதிகமான பக்தர்கள் வராங்க சூரியனை வழிபடுறதுக்கு. அடுத்தது கஞ்சனூர். இது நவகிரகங்கள்ல சுக்கிரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில். வெள்ளிக்கிழமையில இந்த கோயிலை வழிபடுறது மிகவும் விசேஷம். கஞ்சனூர் கோயில்ல தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்தது. இந்த கோயில்ல வெள்ளிக்கிழமை நிறைய பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. இந்த கோயிலோட பிரதானமான சிவலிங்கத்து மேல ஊற்றப்படுற எண்ணெய் அந்த லிங்கத்தால உறிஞ்சப்படுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சுக்கிரன் வந்து மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு கிரகம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில பெரிய திருப்பங்களும் ஏற்றங்களும் வரத்துக்கு சுக்கிர தசை பெரிதா உதவி பண்ணுது. ஆக கஞ்சனூர் நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடம். நாகநாத சுவாமி கோவில், அதாவது திருநாகேஸ்வரம் சொல்லுவாங்க. இது கும்பகோணத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு என்னோட வாழ்க்கையில் நான் பல தடவை போயிருக்கேன். இந்த கோவில்ல ராகு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. பொதுவா ராகு பகவான் பாம்பு தலையோட இருப்பாரு. இந்த கோவில்ல ராகு மனித முகத்தோட காட்சி அளிக்கிறார். நாகவல்லி நாகக்கண்ணி 2 மனைவிகளோட ராகு பகவான் இந்த கோயில்ல காட்சி அளிக்கிறார். கால சர்ப்ப தோஷம் உடையவங்க இந்த கோயிலுக்கு வரலாம். நாகதோஷம் உள்ளவங்க இந்த கோயில வந்து பாலபிஷேகம் பண்றாங்க. ஒவ்வொரு தினத்தின் ராகு கால சமயத்துல இந்த கோயில்ல நாகநாத சுவாமிகளுக்கு, அதாவது ராகு பகவானுக்கு பாலபிஷேகம் நடத்துறாங்க. ஒவ்வொரு தடவையும் பாலபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் வந்து நீல கலரா மாறதா சொல்றாங்க. நானும் சில தடவை பார்த்திருக்கேன், அது உண்மைதான். சிவனை வந்து ராகு பகவான் இந்த கோயில்ல வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு நாகநாத சுவாமி கோவில்னு பேர் வந்தது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கோவில் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோவில். கம்பகரேஸ்வரர் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கும்பகோணத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருபுவனத்தில் இந்த கம்பகரேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் திறக்கிற நேரம் காலையில் 8லேருந்து 12 மணி வரைக்கும், அப்புறம் ஈவினிங்கு 4லேருந்து 8 மணி வரைக்கும்.
இந்த கோயிலுக்கு கம்பகரேஸ்வரர் கோயில் எப்படின்னு பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பிரகலாதன், திருமால், தேவர்கள், மக்கள் எல்லாருக்குமே விளைந்த கம்பத்தினை, அதாவது நடுக்கத்தை நீக்கியதனால இந்த இறைவனுக்கு கம்பகரேஸ்வரர்னு பேர் வச்சாங்க. குலோத்துங்க சோழனால இது கட்டப்பட்டது. நம்ம அடுத்த பார்க்க போகிற கோவில் சுவாமிமலை முருகன் கோவில். இது முருக பகவானோட 6 படை வீடுகளில் 4ஆம் படை வீடாக இருக்குது. இது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு வடகிழக்கில் 6 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரி ஆற்றோட கரையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு.
கடைசியா நம்ம பார்க்க போற கோயில் பேரு நாச்சியார் கோவில். இந்த கோவிலோட விசேஷம் என்னன்னா, திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சியளித்து அருள்பாலித்த ஒரு அற்புதமான ஒரு தலம். ஒரு 108 திவ்ய தேசங்கள்ல இதுவும் ஒன்று. விஷ்ணு ஆலயம், கல்கருடன் இந்த கோயிலோட பிரசித்தி. நாச்சியார் கோவில் சன்னதியில விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, அனிருத்தா, சங்கர்ஷனா, பிரதியும்னா இவங்களோட காட்சி தராரு. இது ஒரு அருமையான காட்சி இந்த கோயில்ல நம்ம பார்க்கறது. இது 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்று. திருமங்கை ஆழ்வாருக்கு அருள் பாலித்ததும் இந்த கோவில்ல தான். இந்த கோவில் மிக முக்கியமான ஒரு வைணவ தலமாகும். ஆக இந்த வீடியோவில் கும்பகோணத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாம பார்க்க வேண்டிய, கண்டிப்பா பார்க்க வேண்டிய 15 தலங்களை பத்தி, 15 ஆலயங்கள், 15 திருக்கோயில்களை இந்த வீடியோல பார்த்தோம். வேற ஒரு வீடியோல வேற ஒரு தலைப்போட உங்களை நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you very much. See you in the next video.